இதுக்கு முதல் நம்ம ஒரு ஒரு கொடுக்கல் வாங்கலாக பார்த்தோம். நாம இப்போ வந்து ஒரு வணிகத்தில் இடம்பெற்ற சில கொடுக்கல் வாங்கல்களை சமன்பாட்டில் எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்றதை இப்போ பார்ப்போம். முதலாவது இதை வாசிப்போம். ரஜினி வணிகத்தில் 2017-1 பின்வரும் கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றது. இந்த கொடுக்கல் வாங்கல்களை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உரிமை, பொறுப்பு, சொத்து என்று பிரித்து போட போகிறோம். இது இந்த கொடுக்கல் வாங்கல் அனைத்தையும் செய்து முடிவில் வார விட வந்து சமனாக இருக்கணும். சொத்து வந்து உரிமை பொறுப்பையும் கூட்டி வார விடைக்கு சமனாக இருக்கணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது முதலாவது கொடுக்கல் வாங்கல். உரிமையாளரால் ரூபா 5 லட்சம் காசு மூலதனமாக ஈடுபடுத்தப்பட்டது. அதாவது உரிமையாளர் 5 லட்சம் பெறுமதியான காசை கொண்டு வந்திருக்கார். அப்படின்னு சொன்னால் 5 லட்சம் காசாக கொண்டு வந்ததுனால காசுன்றது சொத்து, அதனால சொத்துல 5 லட்சம் கூடும். அதே போல் உரிமையார் கொண்டு வந்ததுனால உரிமையில் 5 லட்சம் கூடும். அடுத்தது வந்து காசுக்கு பொருள் கொள்வனவு. அதாவது காசுக்கு பொருள் கொள்வனவு செஞ்சிருக்காங்க. கொள்வனவு செய்யக்குள்ள என்ன செய்யும்? காசு வெளியில் போகும், நிறுவனத்தை விட்டு வெளியில் போகும். அப்படி என்று சொன்னால் காசு வந்து சொத்து. அப்போ சொத்து 50,000 குறையும், மைனஸ் 50,000. அதே நேரம் காசு வெளியில் போகிற அதே நேரம் இது சரக்கு பொருள் வந்து நிறுவனத்துக்குள்ளே வரும். சரக்கு வந்து சொத்துன்றதால சொத்து 50,000 கூடும். அப்போ காசு வெளியில் போய் சரக்கு உள்ளுக்க வரும், சொத்து குறைஞ்சி சொத்து கூடும். மூன்றாவது வந்து வங்கியிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட கடன் ரூபா 1 லட்சம். அப்போ வங்கியிலிருந்து 1 லட்சம் கடனை பெற்றிருக்கோம்னு சொன்னால் காசு நிறுவனத்துக்குள்ளே வரும் 1 லட்சம். அப்போ சொத்துல 1 லட்சம் ப்ளஸ் 1 லட்சம் காசு வரும். அதோட வங்கி கடன்ன்றது பொறுப்பு. அப்போ பொறுப்பில் 1 லட்சம் கூடும். நம்ம கடன் பெறுறதுனால ஒரு லட்சம் பொறுப்பு கூடும். நாலாவது வணிகத்தின் மாதாந்த வாடகை ரூபாய் 5000 செலுத்தப்பட்டது. 5000 செலுத்தப்பட்டது என்று சொன்னால் 5000 காசு கொடுத்திருக்கோம். அப்போ 5000 ரூபா காசு கொடுத்ததால காசு வந்து சொத்து. அப்படின்னு சொன்னால் சொத்துலேருந்து 5000 ரூபா குறையும். குறையிறதோட 5000ன்றது வந்து வாடகை, வாடகை என்றது வந்து செலவு.
வாடகை செலவாயிருக்கிறதுனால உரிமையை செலவு எப்பவும் குறைக்கும். அப்போ 5000 செலவு உரிமையை குறைக்கும். அடுத்தது ஐந்தாவது வந்து உரிமையாளர் தனது சொந்த தேவைக்கு 5000 காசினை எடுப்பனவு செய்துள்ளார். உரிமையாளர் வேறு, நிறுவனம் வேறு. அப்படி இருக்கக்குள்ள உரிமையாளர் வந்து வணிகத்திலிருந்து காசையோ அல்லது பொருளையோ எடுக்கிறது வந்து பற்று என்று சொல்லுவோம். அப்போ 5000 காசாக எடுத்திருக்காருன்னு சொன்னால் காசு வந்து சொத்து. அப்போ சொத்துலேருந்து 5000 குறையும். 5000 சொத்துலேருந்து 5000 குறையும். அதே போல் 5000 அவர் எடுத்ததுனால அவரோட உரிமையிலிருந்து 5000 குறையும். ஆறாவது வந்து வங்கிக்கடன் வட்டி 2000 உள்ளடங்கலாக செலுத்தப்பட்ட தவணை கட்டணம் ரூபாய் 22,000. அப்போ நம்ம காசாக 22,000த்தையுமே கொடுத்துட்டோம். அப்படி என்று சொன்னால் காசு வந்து இப்போவும் சொத்துன்னு நமக்கு தெரியும். அப்போ 22,000 சொத்து குறையும். அப்போ மைனஸ் 22,000. ஆனால் இங்கே சொல்லியிருக்காங்க வங்கி கடன் வட்டி 2000. வட்டி வந்து செலவு, செலவுன்றது எப்பவுமே வந்து உரிமையை குறைக்கும். அப்படி என்று சொன்னால் 2000 உரிமையிலிருந்து 2000த்தை கழிப்போம். உரிமையிலிருந்து 2000 குறையும். தவணை கட்டணம் 22,000த்திலிருந்து வட்டி 2000 போனால் மிச்சம் 20,000 வந்து வங்கி கடனாக இருக்கும். அந்த வங்கி கடனை நம்ம செலுத்திருக்கோம். அப்போ 20,000 பொறுப்பிலிருந்து குறையும். 20,000 பொறுப்பிலிருந்து குறையும். இப்போ நம்ம இது அவ்வளவையும் நம்ம கூட்டி கழித்து வார விட வந்து சமனாக இருக்கணும். இருந்தால் நம்மளோட கணக்கு சரி. இப்போ இதை பார்ப்போம். இதுவும் இதுவும் போகும். 5,68,000, 80,000, 4,88,000. சரி, சக இது ரெண்டையும் கூட்டினா இந்த விட வரும். வந்தால் இந்த கணக்கு சரி.